இது எல்லாமே நீயும் அஜயும் பண்ண வேலைதான். அதனாலதான் வெண்ணிலா திரும்பவும் உள்ள வந்தா. அத நாங்க மறந்துருவோம்னு நினைக்கிறியா?
ஆமா பாட்டி, நான் தான் காவேரிக்கு பிரச்சனை கொடுக்கணும்னு நினைச்சு வெண்ணிலாவை இங்க கூட்டிட்டு வந்தேன். நான் அதை இல்லைன்னு சொல்லலையே. எனக்கும் காவேரிக்கும் இருக்க பிரச்சனையும் ஓப்பனா எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. ஆனா இப்போ விஜய அந்த குடும்பம் நடத்துற விதத்தை உங்களால ஏத்துக்க முடியுமா? அவங்க சுயரூபமே இதுதான். என்னால அந்த குடும்பத்தோட சுயரூபம் தெரிஞ்சிச்சுன்னு நினைச்சு ஆறுதல் ஆகிக்கங்க. தாத்தா, என் மேல இருக்க வெறுப்பால நான் சொல்றதுல இருக்க உண்மைய பார்க்காம இருக்காதீங்க. உங்களுக்கும் தாங்க சொல்றேன். அந்த காவேரி உங்களை கழட்டி விட ரெடி ஆயிட்டான்னு சொன்னப்போ நீங்க நம்புனீங்களா? இப்போ நீங்களே பாத்துட்டீங்களா? குமரன் மேல நீங்க கோவத்தை காட்டினதும் அந்த கங்கா எப்படி சிரிட்டு வந்தா. நிவின் கிட்ட ஏதோ கேக்குறீங்கன்னா அந்த யமுனா அப்படி சீறிட்டு வரா. அவ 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 புருஷனுக்கு சண்டைன்னு வரும்போது சப்போர்ட்டா வந்து நிக்கிறாங்க. ஆனா அந்த மொத்த குடும்பமும் உங்களை ரவுண்டு கட்டி அசிங்கப்படுத்தினப்போ அந்த காவேரி மனசுல உங்க மேல நிஜமாவே பாசம் இருந்திருந்தா எல்லாத்தையும் மீறிக்கிட்டு என் புருஷன்கிட்ட அப்படி பேசாதீங்கன்னு சொல்லிருப்பால. சொன்னால அவ? எந்த பொண்ணுமே இப்படி எல்லாம் பாத்துட்டு நிக்க மாட்டாப்பா.
ஏமா, காவேரியோட சூழ்நிலை அந்த மாதிரி அவளை பேச விடாம வச்சிருக்காங்க. ஆமா, இதுல என்ன நீ சுயரூபத்தை கண்டுபிடிச்சுன்னு எனக்கு தெரியலையே. விஜய் ஏற்கனவே குழப்பத்துல இருக்கான். உன் பங்குக்கு நீயும் குழப்பி விடாம பேசாம கிளம்பு.
குழப்பி விடுறேனா? தாத்தா, காவேரிய உங்களுக்கு பிடிக்கும். அதனால நான் சொன்னது உண்மைன்னு உங்க மனசுக்கு தெரிஞ்சாலும் என் வாயடைக்க பாக்குறீங்க. நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன் தாத்தா. கான்ட்ராக்ட் கல்யாணங்கிறது மத்த எல்லாருக்கும் ஷாக்கிங்கான விஷயமா இருக்கலாம். ஆனா காவேரிக்கு தெரியும்ல, ஒரு வருஷம் விஜய் கூட வாழ்ந்திருக்கால. அவளை பார்க்க விஜய் போகும்போது அவ எப்படி நடந்திருக்கணும்?